Good morning friends, happy Saturday. இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எழும்பியாச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த பேர்ட்ஸோட சவுண்ட் இந்த விண்டரில் எழும்பி கேட்கும் போது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். சன் வந்து லைட்டாக ரைஸ் ஆகி வருது. மார்னிங் வந்து இது ஒரு 6:30 இருக்கும் டைமு. சூப்பரான கிளைமேட்டை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ரசிச்சுட்டு அந்த காற்றை வாங்கிட்டு நம்ம இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற வெங்கடாஜலபதி கோயிலுக்கு தான் நம்ம கிளம்பிட்டுருக்கோம். அதுக்கு வந்தாச்சு. கோயில் வந்து ஒரு 8:20 பக்கத்தில் ரீச் ஆனோம். ஏதோ பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. 9 o'clock தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ மார்னிங் தரிசனம்லாம் பண்ணிவிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் தான் கூட்டம் வந்துச்சு. குயிக்காக போயிட்டு குயிக்காக வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். மந்த்லி ஃபஸ்ட்டு சாட்டர்டே வந்து இங்கே லட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. லட்டு வந்து திருப்பதியிலேருந்தே ரெடியாகி ஃப்ரைடேயே 5000 லட்டு பக்கத்தில் இங்கே வந்துடும். இன்றைக்கி சாட்டர்டே வந்து சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு லட்டோட ரேட்டு 50 ருபீஸ். நம்ம எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். அதை பார்த்திங்கன்னா காலி ஆகிறது வரைக்கும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். சாப்பிட்டு பார்த்தேங்க, செம்ம டேஸ்ட்டு. அங்கே உள்ள லட்டு செம்ம சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.